வேட்டவலத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ இராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் ஆலய நூதன அஸ்தபந்தன மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு முதலாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் வட்டம் vettavalam பெரியார் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ இராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் வரும் வியாழக்கிழமை நான்கு செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து காலை பத்து முப்பது மணி முதல் பத்து நாற்பத்து ஐந்து மணிக்குள் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெறுவதை முன்னிட்டு vettavalam தேவாங்கர் குலமக்கள் வழிபாட்டு தெய்வமான பெரியார் தெருவில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ இராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் ஆலய விழா vettavalam ஜமீன்தார் A V K V D Mahendra Pandariyar தலைமையில் சமுதாய தலைவர் சுந்தரமூர்த்தி முன்னிலையில் மங்கள இசையுடன் தேவாரம் முழுக்க முதலாம் கால யாகசாலை பூஜை, வேள்விகள், கலச பூஜை, புற்றுமணன் எடுத்து வருதல், கும்ப அலங்காரம், ரக்ஷாபந்தனம் ஆகிய சிறப்பு யாகசாலை பூஜை துவங்கியது. வேத மந்திரங்களை சிவஸ்ரீ வைத்தியநாத குருக்கள், பரம்பரை அறங்காவலர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் மற்றும் முத்துசாமி குருக்கள் ஆகியோர் வேதம் மந்திரங்கள் முழங்க முன்னதாக கணபதி ஹோமம் நடைபெற்று பின்னர் மங்கள இசையுடன் விக்னேஸ்வரர் பூஜை, நவகிரக சாந்தி ஹோமம், வாஸ்து சாந்தி ஹோமம், திவாராதனைகள் நடைபெற்று மாட வீதிகளின் வழியே சுவாமி கரிக்கோலம் நடைபெற்றது. விழாவில் ஆலய நிர்வாகிகள் தலைவர் கார்த்திகேயன், செயலாளர் செல்வராஜ், பொருளாளர் ராமு மற்றும் விழா குழுவினர்கள் துரைராஜ், சந்திரசேகரன், ரவி, ராஜேந்திரன், கலைமணி, வெங்கடேசன், நடேசன், சிவகுமார், வெங்கடேசன், திருக்கோயில் அர்ச்சகர்கள் பாலசுந்தரம், ராமமூர்த்தி, பாலாஜி, அர்ச்சக உதவியாளர்கள் குருவிஷ்ணு, லோகேஸ்வரன் மற்றும் இவ்விழாவில் தேவாங்கர் குலமக்கள் மற்றும் இளைஞர் குழு, பேரூர் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். Nam Nadu TV news செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் திருவண்ணாமலை எழில்மாறன்.
தந்தூர்வ धूर्वसि தந்தூர்வஜம் வஜந்தூர்வாமத்வம் தேவானாமசி சஸ்திதமம் வக்ரிதமம் துஷ்டதமம் வன்னிதமம் தேவபூதமமஹ்ருதமசிஹ வித்தா. ஓம் அகோணாப பிராணாவ ஆப பசவஹாபோ நமாபோ மிருதமாப சம்ராடாபோ விராடாப ஸ்ராடாப சந்தாபிஷாபோ பலம் உசீரம் சம்பகம் தெய்வ கிரீவேரம் ரோதனாம் ததா கந்தம் மிருகமதம் தெய்வ கஸ்தூரிகா குசுமம் சுமம் சுகந்த வாசனாதார பிரபோதன மனோ.
दर्भोन्मुखम् अस्त्रेण घृते कृत्वा पवित्रीकृत्य नीराज्ये अग्नौ क्षिपेति ततः प्रादेशमात्रां
स्य जो निर्घृते सुधो कृतमुपस्य धाम अनुस्वधमावहमाधजस्य स्वाहा कृतं वृषभवक्षिहव्यम्।
ஓம் ஹ்ரூம் அகோரே ஓம் ஹாம் ஹ்ரூம் தட்சிணாக்னதே அகோரஹృதே கங்கா சிரசே நிரண்யை ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஹிகாராஜ ஸ்வாஹா. ஓம் உகாராஜ ஸ்வாஹா. ஓம் ஊகாராஜ ஸ்வாஹா. ஓம் ருகாராஜ ஸ்வாஹா.
ஏக பஞ்சவக்திரம் விதாரக்தம் சத்வதிக்மா விராஜிதம் ரஹஸ்தம் திருநேத்திரம் சர்வாபரணபூஷிதாம் ரக்தபத்மாசனாசீனம் தடாதி சமன்விதாம் கனகாபரூபாத அதிரக்தாத தத்பராம் சுப்பிரபாதே விகர்ணாத ரக்தாஜான்யா ஹிரண்மதே ஊர்தவக்னே சதாசிரஹ சேஷா பிராகாதிக்ரமாதி ஸ்வாஹா தேவி சதா பத்னி தட்சிணம் வாம சம்ஸ்திதே சிவாக்னிம் பவதே தேவம் சர்வ அபீஷ்டார்த்ததே சிவாக்னதே நமः ஸ்வாஹா சதா சக்கரே நமः ஆவாஹ்யா.
ஆம் ஹ்ரூம் ஆவணியாக்னியாசனாய நமः. ஆவணியாக்னிமூர்த்ததே நமः. ஏகவக்திரம் திரிநேத்திரம் ச திரிமேகலம் திரிபாதகம் அக்ஷமாலா திரிசூலம் ச ஸ்ருவந்த தட்சிணே கரே அங்குஷம் டமரும் சைவ ஸ்ருவந்த வாமஹஸ்தகே ரக்தவர்ணம் சுகாசீனம் வீரவஸ்திரேண வேட்டிதாம் யாதே ஆவணி மத்தியமே ஆம் ஹ்ரூம் ஆவணியாக்னதே நமः. யுவகம் ஸ்வர்ணவர்ணாபம் திவாதம் சப்தஹஸ்தகம் ஷண்யாதஸ்ரத திக்வா தட்சிணவக்ரகே ஸ்வர்பாதித்யஜோ திக்வா ஓமக்ரே சம்ஸ்திதா அभ्यर्च्य उत्तरकुण्डे ஓம் ஹாம் यवलाग्निमूर्तये नमः. युवकं दिनेत्रं द्विभुजं चैव वरदाभयसंयुतां शुक्लवस्त्रपरिधानं श्वेतवस्त्रसमन्वितां सर्वालङ्कारसंयुक्तं पङ्कजानसंस्थितां यवलाग्निमिति ध्यात्वा कुण्डमध्येन्दोत्तरे ॐ हां यवलाग्नये नमः. ह्रीं विशदिचक्रते नमः. आवाह्य पश्चिमे आं ह्रूं वृद्ध ॐ हां ह्रूं गार्गवत्याग्न्यासनाय नमः. आं ह्रूं गार्गवत्याग्नि मूर्तये नमः. पश्चिमे विष्णवे नमः. दक्षिणे रुद्राय नमः. उत्तरे ईश्वराय नमः. अभ्यर्च्य अजितेन मन्यस्व अनुमतेन मन्यस्व सरस्वतेन मन्यस्व देव सवितप्रसुभ सुक्सर्व शुद्धिं कृत्वा निरीक्षणादिभिर्विशोध्य रुद्राय नमः. ह्रीं विष्णवे नमः. आत्मतत्त्वाधिपतये ब्रह्मणे नमः. श्रुतिशक्तिं सर्वेषं पुण्यस्त्वा श्रुवमादाय हो अग्नये षट्टकृते स्वाहा। प्रधाने आवण्याग्नये स्वाहा। कालिनी शक्तये स्वाहा। दक्षिणकुण्डे आं वरुं दक्षिणाग्नये स्वाहा। लोहिता शक्तये स्वाहा। इत्थम् अग्निमन्त्रेण दशाहुतिर्हुणेति। विश्वानि देव वजुनानि विद्वान् युजोऽध्यस्मद्युरानमेणः भोजष्टां।